ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்திக்கு நன்றி தெரிவித்த பிரதமர், யுக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் மேற்கொண்டு வரும் அனைத்து நடவடிக்கைகளுக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நேதன்யாகு தெரிவித்துள்ள வாழ்த்து செய்திக்கு பதிலளித்துள்ள பிரதமர், இவ்விரு நாடுகள் இடையேயான நட்புறவை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். Kenya, Thailand, Papua New Guinea, Trinidad Tobago, ஐக்கிய அரபு அமீரகம், இத்தாலி, டொமினிக் குடியரசு உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் தெரிவித்துள்ள பிறந்தநாள் வாழ்த்துக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் சிக்கல்களுக்கு பல்வேறு அமைப்புகள் மூலம் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் பிரதமரின் உறுதியான நடவடிக்கைகளில் அனைவரும் பங்கேற்றுக் கொள்ள வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக தில்லி அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு உள்பட பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கும் வகையில் சர்வதேச புலிகள் கூட்டமைப்பு, வாழ்வியல் இயக்கம் மற்றும் உலக அளவிலான எரிசக்தி கூட்டமைப்பு போன்ற பல்வேறு அமைப்புகளுடன் இந்தியா இணைந்து பணியாற்றி வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்கும் வகையில் அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் திட்டம் இதற்கு பெரும் உத்வேகம் அளிப்பதாக அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். அமைதியான மற்றும் வளர்ச்சி அடிப்படையிலான திட்டங்களுக்கு ஒவ்வொரு தனிநபரும் தங்களுடைய பங்கேற்பை வழங்க வேண்டும் என்று பூபேந்தர் யாதவ் கேட்டுக்கொண்டார். ரயில் பயணிகளின் பாதுகாப்பு கருதி பாதுகாப்பு அம்சங்களை வலுப்படுத்துவதில் ஆண்டுதோறும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டு வருவதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், ரயில் விபத்துக்களை கணிசமாக குறைக்கும் வகையில் மத்திய அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் நூற்று எழுபதாக இருந்த ரயில் விபத்துக்களின் எண்ணிக்கை தற்போது முப்பதாக குறைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ரயில்வேயின் தொழில்நுட்பங்கள் மற்றும் மேம்பட்ட பராமரிப்பு நடவடிக்கைகளுக்காக பெருமளவு முதலீடு செய்யப்பட்டு வருவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் சிறந்த சமூக சீர்திருத்த செயல்பாட்டாளருமான இரட்டைமலை சீனிவாசனின் நினைவு தினத்தை ஒட்டி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தென்னாப்பிரிக்காவில் நீதிமன்றத்தில் பணியாற்றிய போது அண்ணல் காந்தியடிகளுக்கு அவருடைய பெயரை தமிழில் எழுத கற்றுக் கொடுத்தவர் இரட்டைமலை சீனிவாசன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் ஊர் பொது கிணறுகளில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நீர் எடுக்க அனுமதி வேண்டும் என்று உறுதியுடன் போராடியவர், தாழ்த்தப்பட்ட மக்கள் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்ட காலத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து ஆதி திராவிடர் என்ற பொது பெயரை உருவாக்கி அதனை அரசாணையாகவும் மாற்றிய புரட்சிகர தலைவரான இரட்டைமலை சீனிவாசனின் புகழை போற்றி வணங்குவோம் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிலவும் அரசியல் சூழலுக்கு ஏற்ப கூட்டணி முடிவு செய்யப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் சந்திப்பு வெளிப்படையானது என்றார். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் அமித்ஷாவின் தலையீடு ஏதுமில்லை என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளும் நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். மனிதனை நிலவுக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டத்தில் எண்பத்தைந்து சதவீத பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிரதமரால் அறிவிக்கப்பட்ட இத்திட்டத்தின் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஆளில்லாத விண்கலத்தை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதில் வயோமித்ரா என்ற இயந்திர மனிதரை அனுப்ப உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து இரண்டு ஆளில்லா ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்துவதற்கான திட்டம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் மனிதனை நிலவுக்கு அனுப்புவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மனிதர்களை அனுப்புவதற்கான தேவையான பல்வேறு கட்ட சோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நாராயணன் தெரிவித்தார்.